கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைக்கு இறை வார்த்தை என்பது ஒளி என்பதன் அடிப்படையிலே அமைந்திருப்பதை பார்க்கின்றோம். எசாயா புத்தகம் முதல் வாசகத்திலே சொல்லுகிறது, பார்வையற்றோரின் கண்கள் பார்வை பெறும், அது ஆண்டவரின் நாளிலே நடைபெறும். எனவே பார்வை என்பது ஒளியை பெற்றுக்கொள்வதற்கு சமமாக இருக்கிறது. இன்றைக்கு நற்செய்தி வாசகத்திலே பார்க்கின்றோம், பார்வையற்ற இருவர் பார்வை பெறுகின்றார்கள். இன்றைய பதிலுரை பாடலிலே நாம் செபித்தோம், ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு என்று. ஆக ஒளி என்பதை நாம் அடையாளமாக, அடிப்படையாக கொண்டிருக்கின்றோம். காரணம் என்ன? அன்புக்கினியவர்களே, ஒளி என்பதுதான் கடவுளுடைய முதல் படைப்பு. மற்ற அனைத்தும் அதன் பிறகுதான் உண்டானது. ஏனென்றால் ஒளி என்பது இரண்டு வகையிலே நமக்கு அது ஆதாரமாக, அடிப்படையாக இருக்கிறது. முதல் வகையிலே பார்க்கின்ற அந்த நிலையிலே அது நமக்கு அவசியமாக இருக்கிறது. சமீபத்திலே 2 நாட்கள் கொட்டி தீர்த்த அந்த மழையிலே ஏராளமான பாதிப்புகள் நம்முடைய புதுச்சேரி நகரத்தை சூழ்ந்து இருந்தது. அதில் மிகப்பெரிய தாங்க முடியாத ஒன்று மின்சாரம் இல்லாத ஒரு நிலை. கண்ணிருந்தும் நமக்கு ஒன்றும் தெரியவில்லை, எல்லாம் இருளாகவே இருந்தது. காரணம், ஒளி என்பது அங்கு இல்லை என்பதன் அடிப்படையிலே இந்த பார்வை என்பதை நாம் இழந்துவிட்டோம் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டோம். எனவே பார்ப்பதற்கு உரிய வகையிலே இந்த ஒளியானது நமக்கு உதவி செய்கிறது. இரண்டாவது என்னவென்று சொன்னால், உயிர் தளிர்த்து வாழ்வதற்கும் செழுமையாக இருப்பதற்கும் இந்த ஒளியானது தேவைப்படுகிறது. தாவரங்களை பாருங்கள். இந்த தாவரங்களை நிழலிலே வைத்தீர்கள் என்று சொன்னால் அது வளராது, செழிக்காது. உயிருடன் இருப்பது என்பது சற்று சந்தேகம்தான். ஆனால் இந்த தாவரங்களை ஒளிபட வைத்தோம் என்று சொன்னால் அந்த தாவரங்கள் செழுமையாக இருக்கும். காரணம், அந்த வெயிலிலே ஒளியிலே அவைகள் தங்களுக்கு ஏற்ற ஒரு சக்தியை, ஸ்டார்ச் என்ற சக்தியை அது பெருக்கிக் கொள்கிறது, உருவாக்கி கொள்கிறது. அந்த சக்தியை இயக்குவதும் கொடுப்பதும் ஒளி என்பதாகும். அதே போன்றுதான் மனிதர்களுக்கும் ஒரு சில நேரங்களிலே மருத்துவர்கள் நமக்கு ஆலோசனை கொடுக்கின்றார்கள், தொடர்ந்து நீங்கள் வீட்டிற்குள்ளேயே இருக்காதீர்கள், தொடர்ந்து நீங்கள் ஏசி போட்டுக்கிட்டே உட்கார்ந்துருக்காதீங்க, வெளியே வாங்க, உங்களுடைய உடலுக்கு வெளிச்சம் தேவைப்படுகிறது. இந்த விட்டமின் டி என்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. அது நிறைய கிடைப்பது என்பது சூரிய வெளிச்சத்திலே. எனவே வெளிச்சம், ஒளி என்பது இரண்டு வகையிலே நமக்கு அது பயன்படுகின்ற விதமாக இருக்கிறது. எனவே தான் கடவுள் இந்த உலகத்தை படைத்த பொழுதே பார்வை என்ற வகையிலே அந்த ஒளியையும் நம்முடைய உயிர் சக்தி என்ற வகையிலேயும் அந்த ஒளியை ஒளி உண்டாகுக என்று அவர் படைத்தார். இதனால் தான் கடவுள் இந்த படைப்பு முழுவதையும் பார்க்க முடிந்தது. அவர் இந்த படைப்பு முழுமையாக நிறைவுற்ற பிறகு தொடக்க நூல் முதல் அதிகாரம் 31ஆம் வசனத்திலே பார்க்கின்றோம், அனைத்தும் நல்லதென கண்டார். அனைத்தும் நல்லதென கண்டார். ஆக நல்லதென கண்டார் என்ற அந்த வார்த்தையை இறை வார்த்தை நமக்கு எடுத்துச் சொல்கிறது என்று சொன்னால், கண் என்பதை கடவுள் படைத்தார், ஒளி என்பதை இறைவன் உருவாக்கினார். இந்த உலகத்தை நாம் பார்க்க வேண்டும் என்ற அந்த ஐந்து அறிவுகளில் இந்த பார்வை என்பதையும் நமக்கு கொடுத்தார். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த ஒளி பார்வை என்பது எவ்வளவு முக்கியமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களிலே பிறவியிலேயே கண் தெரியாத வகையிலே ஒரு சில பேர் இருப்பார்கள். அன்புக்குரியவர்களே, இப்பொழுதெல்லாம் இந்த வார்த்தையை நாம் பயன்படுத்தக்கூடாது என்று சொல்கின்றார்கள். முடவர்கள், குருடர்கள் என்றெல்லாம் நாம் சொல்லக்கூடாது. இன்னும் இறைவார்த்தை விவிலியத்திலே அந்த மாதிரியான வார்த்தைகள் இருக்கிறது. ஏனென்றால் அது மூல மொழியிலிருந்து அப்படியே மொழிபெயர்ப்பதனால் ஒரு சில வார்த்தைகளை நாம் அப்படித்தான் சொல்லியாக வேண்டும். இருப்பினும் கூட அவைகளையெல்லாம் இப்பொழுது மாற்றிவிட்டார்கள். பிசிக்கலி சேலஞ்ச்டு பீப்புள் என்றெல்லாம் சொல்கின்றார்கள். டிசேபிள்டு என்ற வார்த்தையை கூட பயன்படுத்தக்கூடாது என்று ஆல்டர்னேட்டிவ்லி சேலஞ்ச்டு பீப்புள் என்றெல்லாம் வார்த்தையை அன்றாடம் அடுக்கிக் கொண்டே போகிறார்கள். ஆனால் உண்மை ஒன்றுதான், பார்வையற்றவர்கள், அவ்வளவுதான். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு இந்த பார்வை அற்றோர் என்ற நிலையை நாம் சற்று நினைத்து பார்ப்போம் என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, மிகுந்த ஒரு ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கும். கடவுளுக்கே இது பொருந்தும் என்பதைத்தான் நாம் பார்க்கின்றோம். உதாரணமாக கடவுளை நாம் எப்படியெல்லாம் அடையாளப்படுத்துகிறோம்? பழைய ஏற்பாட்டிலே யெகோவா, எல் ஷடாய், இதெல்லாம் கடவுளுக்கு கொடுக்கின்ற பெயர்கள், வார்த்தைகள். இன்னொரு வார்த்தை எல் ரோயி என்ற வார்த்தை. எல் என்று சொன்னாலே EL, அதை கேபிட்டல்ல போடுவாங்க. ஏனென்றால் கடவுள் பெயரை சொல்கின்ற பொழுது அதை பெரிய எழுத்திலே கடவுளுக்கென்ற முறையிலே அதை எழுத வேண்டும் என்பதற்காக எல் ஷடாய் என்று சொன்னால் எல் ஷடாய்.
ஆக எல் ரோயி என்று சொன்னால், எல் என்றால் கடவுள், ரோயி என்று சொன்னால் காண்கின்றவர், காண்கின்றவரே, என்னை பார்க்கின்றவரே என்று கடவுளை நாம் பார்க்கின்ற கடவுளாக, நம்மை காண்கின்ற கடவுளாக நாம் பார்க்கின்றோம். எனவே தான் அன்புக்குரியவர்களே, அனைத்தையும் நல்லதென கண்ட இறைவன் இந்த பார்வை என்பதை இறைவன் மனிதனுக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு அருளாக, வரமாக நாம் பார்க்கின்றோம். எனவே தான் பிறவியிலேயே பார்வையற்றவர்களை நாம் மிகுந்த கவனத்தோடு, அக்கறையோடு, கரிசனையோடு அவர்களை எல்லாம் நாம் நடத்த வேண்டும். ஒரு காலமும் அவர்களை இழிவாகவோ அவர்களை ஏளனமாகவோ நடத்தக்கூடாது. ஆனால் ஒரு சில நேரங்களிலே இந்த பிசிக்கலி சேலஞ்சு பீப்புள் அவங்க பண்ணுற அட்டகாசம் பெரிய அட்டகாசமாக இருக்கும். ஏனென்றால் அவர்களுக்கு அதை ஒரு அட்வான்டேஜ் எடுத்துக்குவாங்க. எதை சொன்னாலும் நான் இப்படி இருக்கிறதுனால தான் நீங்கள் இப்படி சொல்கிறீங்களா என்று அந்த மாதிரியான ஒரு முறைகளையும் பார்க்கின்றோம். என்ன செய்வது, அது அவர்களுடைய குறைபாடு, அதை நாம் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அந்த வகையிலே அன்புக்குரியவர்களே, தொடக்க நூலிலே கடவுள் இந்த ஒளியை படைக்கின்றார். கடவுளுடைய பெயரையே எல் ரோயி என்று அமைக்கின்றார். அன்புக்குரியவர்களே, பார்வையோடு இருக்கின்றவர் திடீரென்று பார்வை இழந்து விட்டார், மீண்டுமாக பார்வை பெறுகிறார். அது எவ்வளவு பெரிய அனுபவம் என்பதை நாம் பார்க்க வேண்டும். பார்வையோடு பிறந்த ஒருவர் பார்வையற்றவராக மாறுகிறார். அது எவ்வளவு பெரிய கொடுமை என்பதையும் நாம் உணர வேண்டும். இது விவிலியத்திலே நாம் பார்க்கின்றோம். எங்கே என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, தோபித்து தன்னுடைய மகனை அவர் மீண்டும் பார்வை பெற்ற பிறகு பார்க்கின்றார். என் மகனே, என் ஒளியே என்று தன்னுடைய மகனை அவர் கட்டி அணைத்துக் கொள்கிறார். காரணம், அவர் கண் திறந்து பார்த்தவுடனே அவருடைய மகனை பார்க்கின்ற பொழுது அவருக்கு எவ்வளவு மகிழ்ச்சி. அந்த மகனை அவர் தடவி பார்த்தே பழகிவிட்டார். இப்பொழுது அந்த மகனை மீண்டுமாக நேரடியாக கண்ணால் காண்கின்ற பொழுது அவருக்கு எவ்வளவு ஒரு மகிழ்ச்சி, எவ்வளவு ஒரு சந்தோஷம் என்பதை பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, அந்த ஒரு அனுபவம் என்பதை ஆண்டவர் இயேசுவினுடைய வருகையிலே நடக்கும் என்பதைத்தான் எசாயா முன் குறித்தே நமக்கு சொல்கின்றார். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு பதிலுரை பாடலிலே ஆண்டவர் என் ஒளி, அவரே என் மீட்பு என்று சொல்கின்றோம். இதை முதலிலே கண்டுபிடித்தவர், உணர்ந்தவர், அறிக்கையிட்டு புகழ்ந்தவர் யார் என்று சொன்னால் சிமியோன் இறைவாக்கினர். லூக்கா 2ஆம் அதிகாரம் 30 முதல் 32 வசனங்களிலே வரக்கூடிய அந்த நிகழ்வு. அந்த குழந்தையை தன்னுடைய கைகளிலே ஏந்தி கொண்டு சிமியோன் இறைவாக்கினர் என்ன சொல்கிறார்? என் கண்கள் மீட்பை கண்டுகொண்டன. இப்பொழுது என்னை அமைதியாக போகவிடும், நான் ஆண்டவரை கண்டுகொண்டேன், என் கண்கள் கண்டுகொண்டன, என் மீட்பை நான் பார்த்துவிட்டேன், இஸ்ராயேல் மக்களுடைய ஒளியை நான் கண்டுவிட்டேன் என்று சொல்லி அவர் கண்ணால் கடவுள் இந்த உலகத்திற்கு ஒளியாக வந்திருக்கின்றார் என்பதை நமக்கு உணர்த்துகிறார். இயேசுவும் கூட இதைத்தான் சொன்னார். எனவே தான் நானே என்ற அந்த வசனங்களில் ஒரு வசனம், அந்த அறிக்கையில் ஒரு அறிக்கை, நானே உலகின் ஒளி என்று சொன்னார். காரணம், இயேசு வழியாகத்தான் நாம் பார்க்கின்றோம், இயேசு வழியாகத்தான் நாம் இந்த வெளிச்சத்தை பெற்றுக்கொண்டோம், இயேசு வழியாகத்தான் இந்த மீட்பை நாம் அடைந்து இருக்கின்றோம். காரணம், இருள் என்பது கவ்வி நமக்கு மீட்பை இழந்து போகின்ற பாவம் என்ற வகையிலே அருளற்ற நிலையிலே நாம் ஜென்ம பாவத்திலே பிறக்கின்றோம். ஆனால் இயேசு என்ற ஒளியானது அந்த இருளை நீக்குகிறது, ஜென்ம பாவத்தை போக்குகின்றது, நம்மை வாழ்விக்கின்றது. அந்த ஒளிதான் ஆண்டவர் இயேசு. எனவே தான் நான் உலகிற்கு ஒளியாக வந்திருக்கின்றேன் என்று ஆண்டவர் சொல்கின்றார். இத்தனை பின்புலமும் எதற்கு என்று சொன்னால், இன்றைக்கு இருவர் பார்வை பெறுகின்றார்கள். ஏன் பார்வை பெறுகின்றார்கள்? கடவுளுடைய விருப்பம், கடவுளுடைய அருள். ஆனால் ஒன்று, அவர்களிடம் ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கின்றார் என்றால் நம்பிக்கையை எதிர்பார்க்கின்றார். இந்த நம்பிக்கை நமக்கு இருக்கும் என்றால் நிச்சயமாக நாம் இன்றைக்கும் நாம் பெரிய பெரிய புதுமைகளை காண்போம். இந்த நம்பிக்கை என்ற பார்வை யாரிடம் இருக்கிறதோ அவர்கள் யாராக இருந்தாலும் இறை நம்பிக்கையில் வாழ்கின்றவர்கள் இருக்கின்றவர்கள் இன்றைக்கும் புதுமைகளை காண்கின்றார்கள் என்றுதான் இன்றைக்கு திருப்பலிக்கு முன்பாக நம்மை தயாரிக்கின்ற திருவருகை கால சிந்தனை நமக்கு எடுத்து சொன்னது. எனவே அன்புக்குரியவர்களே, கண் அளவிலே நாம் பார்க்கின்றோம், ஆனால் உள்ளத்து அளவிலே நாம் பார்க்க வேண்டும். காரணம், கடவுள் என்று சொல்லக்கூடியவர் கண்களால் காணக்கூடியவர் அல்ல, மாறாக உள்ளத்தினால் உணரக்கூடியவர், உள்ளத்தின் அக கண்களினால் நாம் பார்க்கக்கூடியவர். இது எல்லா சமயங்களிலுமே இருக்கிறது. எனவே தான் நெற்றிக்கண் என்று சொல்கின்றோம், ஞானக்கண் என்று சொல்கின்றோம். எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் ஞான வெளிச்சத்தை பெறுகின்றோம் என்ற வகையிலே அந்த ஞான முதிர்ச்சியை, அந்த மீட்பை, விடுதலையை பல நிறங்களிலே பல வழிகளிலே அதை நாம் உணர்கின்றோம். புத்திசம் நிர்வாணா என்ற அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறது. எல்லாவற்றையும் கடந்த வகையிலே நாம் அந்த நிலைக்கு நாம் அடைகின்றோம். அரவிந்தோ என்ற அவர் சொல்கின்றார், செல்ஃப் ரியலைசேஷன் என்று சொல்கின்றார். தன்னையே உணர்ந்து தன்னையே முழுமையாக அறிந்து உணர்ந்துகின்ற அந்த ஒரு நிலை என்பதுதான் the state of liberation is a self realization என்று அவர் சொல்கின்றார். ஆண்டவரும் அதைத்தான் சொல்கிறார். அகக்கண்களை திறக்க வேண்டும், அகத்திலே அந்த ஒளியானது வீச வேண்டும். அதற்குத்தான் அன்புக்குரியவர்களே இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழா ஆண்டுக்கு ஒரு முறை வருகிறது. காரணம், நம்முடைய இந்த புறக்கண்கள் திறந்திருந்தாலும் அகக்கண்களுக்கு ஆண்டவர் தோன்ற வேண்டும். இந்த குழந்தை இயேசுவை பார்க்கின்ற பொழுது எத்தனையோ பேர் வந்தார்கள். அங்கே குழந்தையை மட்டும் பார்த்தார்கள், அங்கே சாதாரண மனிதனை பார்த்தார்கள். ஆனால் அந்த மனிதனிலே அரசனையும் கடவுளையும் மீட்பையும் பார்த்தவர்கள் முதன் முதலாக யார் என்று சொன்னால் அன்னை மரியாவும் சூசை தந்தையும் தான். அன்னை மரியாள் இந்த குழந்தையை பார்த்து, இந்த ஆண்டவர் என் மீட்பர், இந்த என் குழந்தை என்னை மீட்கின்ற இறைவனாக இருக்கின்றார் என்ற உண்மையை அவர் பார்த்தார். எனவே தான் கடைசி வரைக்கும் இந்த உண்மையை தன்னுடைய உள்ளத்திலே உணர்ந்து அறிந்து மகிழ்ந்து இந்த வாழ்க்கை முழுவதுமே இறைவனோடு இயேசுவோடு இணைந்த ஒரு பெருமை அன்னை மரியாளுக்கு மட்டும்தான் உண்டு. பிறப்பிலே அந்த குழந்தையை எடுத்து ஏந்தி அவர் பார்த்த அந்த குழந்தையிலே இறைவன் இருக்கின்றார் என்று பார்த்தார். இறுதியிலே இறந்த பிறகும் கூட அந்த இயேசுவிலே இறைவன் இருக்கின்றார் என்பதை உணர்ந்தார். அதைத்தான் மைக்கேல் ஆஞ்சலோ என்ற மிகப்பெரிய மாபெரும் உலக மகா பெரிய சிற்பி தன்னுடைய மிகப்பெரிய ஒரு வெற்றியினுடைய ஒரு படைப்பாக பியத்தா என்ற ஒரு சிலையை உருவாக்கினார். அந்த சுரூபத்திலே பார்த்தோம் என்று சொன்னால் அன்னை மரியாளுடைய மடியிலே ஆண்டவர் இயேசு கிடத்தப்பட்டிருக்கின்றார். அன்னை மரியாளுடைய முகத்திலே அவ்வளவு ஒரு அற்புதமான எக்ஸ்பிரஷன் என்ற ஒரு உணர்ச்சி வெளிப்பாடு என்பதை நாம் அங்கே பார்க்கின்றோம். இந்த மாதிரியான ஒரு சுரூபத்தை உலகத்திலே இனிமேல் படைக்கவும் முடியாது என்ற நிலையிலே அதை அவ்வளவு ஒரு மாஸ்டர் பீஸ் என்று வைத்திருக்கின்றார்கள். வத்திக்கானிலே அந்த சென்ட் பீட்டர்ஸ் பசிலிக்கா என்ற இடத்திலே உள்ளே நுழைந்ததும் வலப்பக்கமாக அது இருக்கும். அந்த முகத்திலே என்ன அப்படி இருக்கிறது? ரெண்டு பேர் உலகத்திலேயே இந்த முகபாவனையை அழகாக அமைத்து இந்த அற்புதமான சிலைகளை படத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். ஒன்று மைக்கேல் ஆஞ்சலோ. இந்த பளிங்கு கற்களே, ஒரே பளிங்கு கல், வெள்ளை நிற பளிங்கு கல்லிலே, ஒரே பளிங்கு கல்லிலே அவர் அந்த சிற்பி செதுக்கி இருக்கிறார். ஒரு சின்ன இடத்திலே அது தவறி இருந்தால் அந்த சித்திரமே அந்த சிலையே வீணாக போயிருக்கும். எவ்வளவு ஒரு உன்னிப்பாக, எவ்வளவு ஒரு கவனமாக அதை செய்திருப்பார் என்று நினைத்து பாருங்கள். ஆண்டு கணக்காக அதை செய்தார் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாவது மிகப்பெரிய அந்த முகபாவனை படம் எதுவென்று சொன்னால் லியோனார்டோ தா வின்சி அவர் வரைந்த மோனோலிசா என்ற அந்த படம். பாரிஸிலே லூவ்ரு என்ற ஒரு மியூசியத்திலே அதை வைத்திருக்கிறார்கள். அந்த மியூசியம் உள்ளே சென்றவுடன் வேற எதை பார்க்குறாங்களோ இல்லையோ, இதை பார்க்கறது தான் ஓடுவாங்க. அது எங்கேயாவது ஒரு மூலையில் மாற்றி வச்சிருவான். அது சூப்பர் மார்க்கெட் டெக்னிக். ஏனென்றால் நீங்கள் அதை மட்டும் பார்த்து வெளியே வந்துடுவீங்க, மற்றதெல்லாம் பார்க்க மாட்டீங்க. அதனால் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு மூலையில் கொண்டு போய் வச்சுருவாங்க. மோனோலிசா பார்க்குறதுக்கு இப்படி போங்க, மோனோலிசா பார்க்குறதுக்கு அப்படி போங்க, சுற்றி அடித்து எல்லாரையும் பார்த்த பிறகு தான் நம்ம கடைசியாக அந்த மோனோலிசாவுக்கு நம்ம போய் பார்ப்போம். அற்புதமான ஒரு சின்ன படம்.
உலகமே அங்கே தான் நிற்கும். அந்த அளவுக்கு அந்த முக பாவனையை லியோனார்டோ தா வின்சி அழகாக வரைந்திருக்கிறார். இந்த மைக்கேல் ஆஞ்சலோ அன்னை மரியாவினுடைய முகத்தை எப்படி ஒரு உணர்ச்சி பிரவாகமாக படைத்திருக்கிறார் என்று சொன்னால், அவருடைய முகத்திலே விசனம் இருக்கிறது, வருத்தம் இருக்கிறது, இழப்பு இருக்கிறது. காரணம், தன்னுடைய மகன், தன்னுடைய சொந்த ரத்தம், தன்னுடைய இந்த உடல் சதை இன்றைக்கு சிதைந்து தன்னுடைய மடியிலே கிடக்கிறதே என்று வருத்தத்தோடு வேதனையோடு அவர் பார்க்கின்றார். அந்த வருத்தத்திலேயும் வேதனையிலேயும் ஒரு நம்பிக்கையோடு பார்க்கின்றார். அந்த நம்பிக்கையையும் இறப்பையும் இழப்பையும் இணைந்து ஒரு சேர கலந்து அந்த உணர்ச்சியை அந்த முகத்திலே கொடுக்கின்றார். என்ன நம்பிக்கை? இந்த மனித மகன் இப்பொழுது இறந்து கிடக்கின்றார். இவரிலே இருக்கின்ற அந்த இறைத்தன்மை எப்பொழுதும் இரவாது. இவர் உயிர்ப்பார், மூன்றாம் நாள் உயிர் தெழுவார் என்ற அந்த நம்பிக்கை அவரிடம் இருப்பதை அந்த முக பாவனையிலே மைக்கேல் ஆஞ்சலோ காட்டுகின்றார். எனவே தான் அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாவளை போன்று உலகத்திலேயே மிக பிரசித்தி பெற்ற ஒரு அன்பு தாய் யாருமே இருக்க முடியாது. அவர் மீட்பை கொண்டு வந்தது மட்டுமல்ல, விசுவாசத்தினுடைய முதல் மாதிரி அவர்தான். நம்பிக்கை என்ற மேலான அகக்கண்ணை திறந்து பார்த்தவர் அன்னை மரியா தான். இதோ உமது அடிமை என்று அந்த நம்பிக்கைக்கு நம்மையே சரணாகதி ஆக்கியவர் அன்னை மரியா தான். எனவே தான் குழந்தையிலே அந்த இறைவனை கண்டார். அதே குழந்தையை வளர்ந்து இறந்து தன்னுடைய மடியிலே இருக்கின்ற பொழுது உயிர்ப்பார் என்ற நம்பிக்கையையும் கொண்டார். எனவே தான் அன்னை மரியாவுக்கு இணையாக யாரும் இருக்க முடியாது என்பது தீர்க்கமான தெளிவு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஒரு அகக்கண்ணை திறப்பதற்காகத்தான் திருவருகை காலம். இதுதான் மிக முக்கியமான ஒன்று. ஒவ்வொரு ஆண்டும் நாம் கொண்டாடுகின்ற கிறிஸ்துமஸ், சாதாரண குழந்தையை, சாதாரண அந்த குழந்தை சுரூபத்தை அல்லது அந்த பொம்மையை, அந்த படத்தை நாம் வைப்பது என்பது முக்கியம் அல்ல. அந்த படத்திற்கு பின் இருக்கக்கூடிய இறைவனை, அந்த சுரூபத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய குழந்தையை, கடவுளின் வல்லமையை நாம் அகக்கண் திறந்து பார்த்தோம் என்று சொன்னால் புதுமையை காண்போம். இதைவிட புதுமை உலகத்தில் எங்கே இருக்க முடியும்? கடவுளே மனிதனாக, மனித குழந்தையாக பிறந்து வளர்கின்றார், வாழ்கின்றார் என்று சொன்னால் இதைவிட பெரிய புதுமை உலகத்தில் வேறு எங்கேயுமே இருக்க முடியாது. இதற்குத்தான் நாம் அகக்கண்களை திறக்க வேண்டும். அதற்குத்தான் கிறிஸ்துமஸ், அதற்குத்தான் இந்த திருவருகை கால தயாரிப்பு. எனவே அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாளை போன்று குழந்தையிலே இயேசுவை பார்ப்போம். இயேசு இறைவனாக இருக்கின்றார் என்பதை ஏற்போம். இன்றைக்கும் புதுமைகளை காண்போம். நாம் பெருமையாக இந்த கிறிஸ்துவ விசுவாசத்தில் வளர்வதற்கு இந்த திருப்பலியிலே அருள் வேண்டி செபிப்போம். ஆமென்.